வெளிநாடுகள்ல தமிழுக்காக தனி இருக்கையே பல்வேறு நாடுகள்ல வந்து நம்ம உதாரணமா சொல்ல முடியும். இப்ப அதுல வந்து அவங்க வளர்க்கிறேன்னு சொல்ற கருத்துல வந்து அவங்க ஆணித்தரமா இருக்காங்களே.
பாட்டன் முப்பாட்டன் திண்ணையில உட்காந்து தாயம் விளையாடிட்டு இருக்கும் போது அடிக்கிற காத்தை வச்சு அது வாடை காலத்துல வீசுற வாடை காத்தா இல்ல குளிர் காத்தா மழை காத்தான்னு கண்டுபிடிச்சான்.
நம்ம தமிழ் மொழியை நிறையா லாங்குவேஜ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க படிக்கிறாங்க. ஆறு நாடுகள்ல தமிழ் மொழியை வந்து அஃபீஷியல் லாங்குவேஜ்னு அறிவிச்சிருக்காங்க.
அதாவது விருந்தினர்கள் எல்லாம் வரவேற்றாங்க, விருந்தோம்பல் செஞ்சாங்க. அன்னைக்கு யார் வந்தாலும் கெஸ்ட் இல்லாம உறவினர்கள் இல்லைன்னா கூட வீட்டுக்குன்னு ஒருத்தர் வந்து அவங்களுக்கு எல்லாம் உபசாரம் பண்ணாங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு டீ காஃபி ஒரு வாய் தண்ணி குடுக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. சோ அது தவிர பெண்கள் கூட வந்து பழைய காலத்து பெண்கள் கூட தமிழ் வளர்ச்சிக்கு நிறைய அரிய பெரிய தொண்டுகளை எல்லாம் ஆற்றியிருக்காங்க. அவர்களை பத்தி நீங்க ஏதாவது எடுத்துக்காட்டுன்னு சொல்ல முடியுமா?
அந்த காலத்துல என்னதான் ஆணாதிக்கம் கூடி இருந்தாலும் தமிழுக்காக அவங்கள உயிரையே தியாகம் செஞ்ச பெண்பால் புலவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. காக்கை பாடினியார், வெள்ளி வீதியார், வெண்ணி குயத்தியார், ஓக்கூர் மாசாத்தியார் அப்படின்ட்டு சொல்லிட்டே போகலாம். இவங்கெல்லாம் தமிழுக்காக தான் அவங்க வாழ்நாளே தியாகிச்சிருக்காங்க. எத்தனையோ பாடல்கள் தமிழுக்குன்னு எழுதியிருக்காங்க நம்ம பெண்பால் புலவர்கள். ஆனா இந்த காலத்துல ஆணும் பெண்ணும் சமம்னு தான் சொல்றாங்க. ஆனா எத்தனை புலவர்கள் உருவாகி இருக்காங்க? வெறும் நாலு லைன் கவிதை எழுதுனதும் அவங்க புலவர்கள் ஆயிடுமா? கலைஞர்கள் கவிஞர்களோட நிக்கிறாங்க. இந்த காலத்துல எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குன்னு சொல்றீங்க, டெக்னாலஜி வளர்ந்துருக்குன்னு சொல்றீங்க. அந்த காலத்துல ஓலைச்சுவடி கல்வெட்டுல எழுதினாலும் பெண்பால் புலவர்கள் எத்தனை பேர் வாழ்ந்திருக்காங்க. ஆனா இந்த காலத்துல அதை எதுவும் பார்க்க முடியலையே.
சபாஷ், அன்றைய காலத்துல அவ்வளவு பெண்பார் புலவர்கள் தமிழுக்காகவே வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரு தமிழுக்காக வாழ்றாங்க, தமிழ் வளர்க்குறாங்க அப்படின்னு உதாரணம் நீங்க சொல்ல முடியுமா?
அந்த காலத்துல புலவர்கள், இந்த காலத்துல கவிஞர்கள். இதுல என்னங்க பெரிய வித்தியாசம் இருக்கு? அந்த காலத்துல ராஜாக்கள் இருந்தாங்க. புலவர்கள் வந்து ராஜா கிட்ட போய் பாட்டு பாடி பரிசுகள் பெற்றாங்க. இந்த காலத்துல நாங்க எங்க போய் ராஜாவை தேடுறது? அந்த காலத்துல பெண்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கு. இந்த காலத்துல அப்படியா? ஒரு பெண்ணை நம்பி தனியா வெளியே விடலாம் விட முடியுமா? வாய்ப்பே இல்லைங்க. அந்த காலத்துல இருந்த மரியாதை இந்த காலத்துல இருந்ததுன்னா கண்டிப்பா ஒவ்வொரு பெண்ணாலையும் சாதிக்க முடியும்.
ஒரு ஒரு பெண்ணுமே வெளியில வரத்துக்கோ இல்ல இங்க இருந்து வெளியில போய் கடைக்கு போய் எது வாங்கிட்டு வரனாலும் எப்படியும் ஒரு ஆண் துணை தேவைதான். இப்போ ஒரு பெண்ணு கடைக்கு போகணும்னா கூட ஒரு ஆண் துணை வேணும் தானே? அவங்க இருந்தா தானே இங்க இருந்து வெளியில அந்த ரோட்டுக்கு போயிட்டு வர முடியுது. இதை யாராவது மறுக்கிறீங்களா?
இப்போ இவங்க சொல்றதுல ஒரு கருத்து வந்து நம்ம வந்து வெளியே பட்டவர்த்தனமா பேசித்தாகணும். அதாவது நம்முடைய மகாத்மா காந்தியடிகள் சொன்னார், என்று ஒரு பெண் இரவு பன்னிரண்டு மணிக்கு உடல் முழுக்க நகையுடன் தனியாக நடமாடுகிறாளோ அன்றுதான் நம்முடைய நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பெண்களால, ஒரு குழந்தையால, ஒரு மாணவியால, ஒரு இளம் வயது பெண்ணால, ஒரு நடுத்தர வயது பெண்ணால, ஒரு வயதான ஒரு பாட்டியால வந்து தனியா எங்கேயாவது போக முடியுதா? எல்லா இடத்துலயுமே அவங்களுக்கு வந்து ஒரு ஆஹ் பாதுகாப்பற்ற ஒரு அச்சமான உணர்வு தான் இருக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமைகளை எல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். அப்படி இருக்கிற காலகட்டம் ஆணாதிக்க காலகட்டம். இந்த குழந்தை சொன்னபடியே இன்னைக்கு வந்து ஒரு பெண் குழந்தை வந்து தானோட துணை இல்லாம எங்கேயுமே போகவே முடியல. அப்படி இருக்கிற காலகட்டத்துல இன்னைக்கு வந்து பெண்களை வந்து கவிதைகள் எழுத விடுவாங்களா, இல்ல அந்த கவிதைகள் வந்து பெரிய அளவுல வந்து பப்ளிஷ் பண்ண விடுவாங்களா? இன்னைக்கு நம்ம பாக்குறோம், ஒரு பாடகிக்கே வந்து அவங்களுடைய பாடல் வந்து அவங்க எதிரான ஒரு கருத்து சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு பல ஆண்டு காலமாக அவருடைய பாடலைய வந்து தடை பண்ணி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு கூட நம்ம பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டுல எத்தனையோ பெண்கள் வந்து கவிதைகளை எழுதுறாங்க. ஆனா அவங்க எல்லாம் வெளியில வராங்களான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அந்த வீட்டுல இருக்கிற அவருடைய கணவர்கள் அல்லது அந்த வீட்டுல இருக்கிற ஆண்கள் இந்த கவிதையை எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய கவிதை என்று வெளியில சொல்லி அந்த கவிதையின் மூலம் பேரையும் புகழையும் வாங்குற ஆணாதிக்கம் நிறைந்த காலகட்டமாகத்தான் அது தமிழகத்துல இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்ல நம்ம கேட்டுக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அன்றைய காலத்துல நீங்க சொன்னீங்க காக்கை பாடினியார் அவர்கள்லாம் ஆஹ் கவிதைகள் எழுதினாங்க, நிறைய வந்து தமிழ் மொழிக்காக நிறைய பாடல்கள் எழுதினாங்க. ஆனா நீங்க இவங்க கிட்ட கேட்கும் போது கண்டிப்பா அவங்களுக்கு பதில் வந்து கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் நீங்க என்னமா சொல்றீங்க?
நம்ம தமிழ் மொழியை நிறைய லாங்குவேஜ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க படிக்கிறாங்க. ஆறு நாடுகள்ல தமிழ் மொழியை வந்து அஃபீஷியல் லாங்குவேஜ்னு அறிவிச்சிருக்காங்க.
அதான் அவங்க சொல்றதுல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குதானே. இன்றைய காலகட்டத்துல இருக்கிறவங்க வந்து வெளிநாடுகள்ல தமிழுக்காக தனி இருக்கையே பல்வேறு நாடுகள்ல வந்து நம்ம உதாரணமா சொல்ல முடியும். இப்ப அதுல வந்து அவங்க வளர்க்கிறேன்னு சொல்ற கருத்துல வந்து அவங்க ஆணித்தரமா இருக்காங்களே.
அதுல தப்பு எதுவும் இல்லை மேம், உண்மைதான், வளர்க்குறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஜிபிஎஸ் இருக்கு, கூகுள் மேப் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு எல்லாமே சொல்றீங்களே. அந்த காலத்துல என் பாட்டன் முப்பாட்டன் திண்ணையில உட்காந்து தாயம் விளையாடிட்டு இருக்கும் போது அடிக்கிற காத்தை வச்சு அது வாடை காலத்துல வீசுற வாடை காத்தா இல்ல குளிர் காத்தா மழை காத்தான்னு கண்டுபிடிச்சான். இப்போ உங்களால அது மாதிரி பண்ண முடியுமா? அதுக்கும் மேல வானத்துல இருக்க நட்சத்திரத்தோட அந்த அலைன்மெண்ட்டை வச்சு அது எந்த காலகட்டம் வரப்போகுது, ஃபியூச்சரை கணிக்கக்கூடியது அந்த ஒரு திறமை இருந்துச்சுல்ல, யாரால பண்ண முடியுமா? இப்ப வரும்போது நாங்க கூகுள் மேப் போட்டு தான் வந்தோம். எந்த சுத்து சுத்தணும் தெரியுமா? ஒரு வழிக்கு பத்து யூட்டன் காட்டுது. அந்த கூகுள் மேப்பை நம்பி வர முடியுமா? வெளியே போக முடியுமா? அந்த காலத்துல நாங்க என்ன பண்றது? கூகுள் மேப், ஜிபிஎஸ், ஜிபிஎஸ்ன்றீங்களா, அதனால என்ன யூஸ் சொல்லுங்க? உங்களால ஒரு அந்த காலத்து தமிழர்கள் இருந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமா?
என்னதான் இன்றைய காலத்துல உள்ளவங்க தமிழை வளர்க்கிறேன் வளர்க்கிறேன்னு சொன்னாலும் எவ்வளவு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இருந்தா கூட அன்றைய காலகட்டத்துல தமிழர்கள் வளர்த்தது, அதாவது சங்க தமிழ் மூலமாக, ஐம்பெரும் காப்பியங்கள் மூலமாக, புறநானூறு, அகநானூறு, அவ்வளவு விஷயங்கள் அதன் மூலமாக தமிழ் வளர்த்தது அப்படிங்கறத மக்கள் மனதுல ஆழமா பதிஞ்சிருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து நாங்க வாட்ஸ்அப் மூலம் வளர்க்கிறோம், இணையதளம் மூலம் வளர்க்கிறோம், கூகுள் மூலம் வளர்க்கிறோம். இன்னைக்கு இந்த குழந்தை சொன்னபடியே ஒரு ஜிபிஎஸ் போட்டு இன்னைக்கு வந்து ஒரு இடத்துல போகணும்னா அந்த ரூட்டே தெரியாம எங்கெங்கே போகுது. இப்ப ரெண்டு நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒருத்தர் கூகுள் மேப் போட்டு ஒரு ஆற்றோட பாலத்துல நடுவுல போய் நிக்கிறாரு. ஒருத்தர் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி பாத்தீங்கன்னா கேரளாவில மருத்துவம் படிக்கிற மாணவர்கள் கூகுள் மேப் போட்டு போய் கடலுக்குள்ள மூழ்கி மூணு பேர் உயிரே இழந்திருக்காங்க. இந்த லட்சணத்துல இன்னும் இருக்கிற அறிவியல் டெக்னாலஜி எல்லாம் இருக்கு. ஆனா நாங்க வளர்த்தது மாதிரி வந்து திண்ணீரை உட்காந்து நாங்க வளர்த்தோம்ல, பத்து பேர் கிட்ட எடுத்துட்டு போனோம்ல, அது மாதிரி எல்லாம் நீங்க எங்க வளர்க்குறீங்க? ஆனா நீங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போக வேண்டியிருக்கு, இன்னும் அதற்கான முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கு அப்படிங்க இந்த பக்கம் உள்ள சொல்றாங்க. ஆனா இவங்க கருத்துல நானும் தான் உடன்படுறேன். இவங்க வந்து கல்வெட்டுகள் மூலமாக, ஓலைச்சுவடிகள் மூலமாக, காப்பியங்கள் மூலமாக எல்லாம் ஒரு பெரிய அடித்தளத்தை போட்டு வச்சாங்க. ஆனா அந்த அடித்தளத்தின் மேல், அந்த பவுண்டேஷன் மேல இவங்க ஒவ்வொரு செங்கலா வச்சு கட்டி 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 அந்த தமிழின் தொன்மையையும் பெருமையும் உலகிற்கு பெருசா எடுத்துட்டு போறாங்களா இன்றைய தமிழர்கள் அல்லது இன்றைய இன்றைய காலத்தினர் எடுத்துட்டு போறாங்களா அப்படின்னு சொன்னா அதுல வந்து ஒரு சின்ன ஒரு சுணக்கம் அது இருக்கத்தான் செய்யுது, அது இல்லாம இல்ல. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு பொது தேர்தல் ஆகட்டும், பதினேழு பொது தேர்தல் ஆகட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்வு, இருபத்தி மூன்று பொது தேர்வுல பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் மாணவர்கள் தமிழ்ல ஃபெயிலா இருக்காங்க, முப்பத்தி ஏழாயிரம் மாணவர்கள் ஃபெயிலா இருக்காங்க. இப்படியே தான் நம்ம பாக்குறோம். சோ தமிழுக்கு வந்து இன்னும் அவங்க முக்கியத்துவம் கொடுக்கல, தமிழை வந்து ஒரு மொழியாவே அவங்க பார்க்கல, ஆங்கிலத்திற்கு கொடுக்கிற முக்கியத்துவம் தமிழுக்கு கொடுக்கல. சரியா ஒரு தமிழ் வார்த்தை பேச தெரியும். இன்னைக்கு வந்து ஒரு பத்து குழந்தைங்க இருக்கும்போது ஒரு தமிழ் கட்டுரை எடுத்து நீங்க வாசிக்க சொன்னா அதுல ஒரு பத்துல ஒரு குழந்தை தப்பு இல்லாம படிச்சா என்னைக்கு தப்பு இல்லாம படிக்குமோ அன்னைக்குதான் இவங்க தமிழை வளர்க்குறாங்க, தமிழ் வளர்ச்சிக்கு முயற்சி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்க முடியும். ஒரு சிறப்பான ஒரு பட்டிமன்றமாக அமைந்தது. சைதாப்பேட்டை அன்னை வேளாங்கண்ணி பள்ளியை சேர்ந்த மாணவிகள் ஒரு அருமையான ஒரு ஒரு கருத்தரங்கத்தை ஒரு விவாத அரங்கமாக மாற்றி தங்களுடைய இந்த வயசுல கூட அவங்க வந்து ஒரே நாள் தான் நாங்க டைம் கொடுத்தோம். அந்த நாளுக்குள்ள ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி இருந்தாலும் நீயா நானா அப்படி சண்டை போடலான்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து அவங்க வந்து தயாரிச்சு இந்த அளவு சொல்லியிருக்காங்க. நாங்க விரும்புறோம் இதேதான், Dheeha Dharshan சேனல் நாங்களும் இதே தான் விரும்புறோம். இது மாதிரி குழந்தைகளை நாங்க மேல கொண்டு வரணும், அவங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தணும், அதன் மூலம் அவருடைய ஆளுமையை வெளிப்படுத்தணும். அவங்க வந்து அவங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது ஒரு ஆளுமையுள்ள ஒரு மாணவியாக, ஒரு திறந்த ஒரு சிறந்த மாணவியாக, ஒரு தலைமை பண்புள்ள ஒரு மாணவியாக நாங்க உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கம். அந்த நோக்கத்திற்கு முதல் படியாக, முதல் அச்சாரமாக இந்த குழந்தைகளை நாங்க கூட்டிட்டு வந்து ஒரு சிறு முயற்சி எடுத்திருக்கோம். அதுல வந்து தவறுகள் இருக்கலாம், சுணங்கல்கள் இருக்கலாம், தடங்கல்கள் இருக்கலாம். ஆனா எப்பவுமே எடுத்த உடனே ஒரு விஷயத்தை வந்து ஆகச்சிறந்த ஒரு விஷயமா செய்ய முடியாது இல்லையா? அதை நீங்களும் புரிஞ்சுப்பீங்க. தொடர்ந்து இது போன்ற பல விஷயங்களை, பல செயல்களை நாங்க செய்ய போறோம். உங்கள் பேராதரவுக்கு நன்றி. மாணவிகள் உங்களுக்கும் நன்றி.